ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சங்கீதா. இது ரக்ஷனா கிச்சன். என்னடா இது ரக்ஷனா கிச்சனா அப்படின்ற மாதிரி சில என்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம் கேட்பீங்க. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரக்ஷனா கிட்ஸ் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஸோ இந்த யூடியூப் சேனல் வந்து என்னுடைய பிள்ளைங்களுக்காக தான் நான் ஸ்டார்ட் பண்ணது. இது வந்து லீவில் ஸ்டார்ட் பண்ணோம். பட் வந்து இப்போ அவங்க ஸ்கூல் போகிறாங்க. அதனால் வந்து ஸ்கூல் ஒர்க்கே அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் அது வீடியோஸ்லாம் அவங்களால சரியாக பண்ண முடியல. ஸோ வந்து நான் சமையல் பண்ணுறதால இது ரக்ஷனா கிச்சன் அப்படின்னு மாற்றிக்கலான்ட்டுன்னு நேமை வந்து மாற்றிட்டேன். ஸோ இதில் இனிமேல் வந்து தொடர்ந்து வந்து கிச்சன் சம்மந்தமானது தான் வரும், குக்கிங் வீடியோ தான் வரும் நிறைய. ஸோ எல்லோரும் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக தான் நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களை நம்பி தான் நான் வந்து இந்த யூடியூப் சேனலே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய முழு சப்போர்ட்டும் வந்து எனக்கு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். எல்லோரும் வீடியோவை வந்து கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னுடைய குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லலாம். நான் வந்து அதை ஏற்றுக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இனிமே வந்து Rakshana kitchen, Rakshana kitchen அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த சேனல் வந்து வரும். ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காகவும் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ்க்காகவும் தான் நான் இது வந்து சொல்கிறேன். ஸோ என்னுடைய வீடியோவை வந்து கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.